பெல் அடிச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, இந்த வீக் 3 ஸ்டூடெண்ட்ஸ் ஆளே காணோம். வரட்டும், வச்சுக்கிறேன். நம்ம முன்னாடி chemistry lab போவோம். இன்னும் வருதுகளாம் பாரு, ஆளே காணோம், வரட்டும். போச்சு மிஸ் நம்ம வர்றதுக்கு முன்னாடி வந்துருச்சு போல. ஷீலா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, கிளாஸ்ல நோட் எடுக்கிறேன்னு சொல்லி லேட் பண்ணது நீங்க தானே. வாங்க மிஸ் கிட்ட திட்டு வாங்குங்க. இவனும் நம்ம கூட தானே வர்றா, இவ திட்டு வாங்குற மாதிரி சொல்றா. நம்ம எப்பவும் போல அழுதுருவோம், அப்பதான் மேம் நம்மள நம்பும்.
chemistry lab இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போதோ?
பாரா, நமக்காக மிஸ் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கா, போவோம். வாங்க புனசதிகளா, என்ன இவ்வளவு நேரம் ஆடி அசைஞ்சு வர்றீங்களோ? மேம் இவங்கெல்லாம் நோட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லேட் பண்ணிட்டாங்க மேம், அதனால தான் மேம் லேட் ஆயிடுச்சு. கூட கோர்த்து விடுது பாரு. இங்க வந்து நான் படிக்க போறேனா இல்ல நீங்க படிக்க போறீங்களா? வீட்ல இருந்து எதுக்கு வர்றீங்க? ஒழுங்கா எல்லாரும் ரெக்கார்ட் நோட்டை சப்மிட் பண்ணிட்டு போங்க. போய் அவங்க உங்க ரோல் நம்பர் இருக்க இடத்துல போய் நில்லுங்க. வந்துருச்சு ரெண்டு ரோஸ் பவுடர் அப்பிக்கிட்டு. இது என்னது ரோஸ் பவுடர்? மேக்கப் போடுறது தான் அங்கிருந்து கிளம்பி வராளுங்க. இங்க பாரு, இந்த கணத்துல இந்த கணத்துல ரோஸ் பவுடர் அப்பிக்கிட்டு உதடுல லிப்ஸ்டிக்கை போட்டுக்கிட்டு வராளுங்க. படிக்க வரீங்களா இல்ல ஃபேஷன் ஷோ காட்ட வரீங்களா? போ, அழுதுட்டே நிக்காம போய் பிளேஸ்ல நில்லு. ஒழுங்கா அன்னைக்கு மட்டும் பண்ணாம இருங்க, ஒவ்வொருத்தரையும் வச்சுக்கிறேன். என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு வர? இது என்ன ஹேர் ஸ்டைலு? இங்கிட்டு ரெண்டு முடி அங்கிட்டு ரெண்டு முடி, என்ன ஸ்டைலா? நாளைக்கு இருந்துச்சு நானே சிசர் எடுத்து கட் பண்ணி விட்டுருவேன். ஒழுங்கா வீட்டுல வெட்டிட்டு வர. போ, போய் உன் பிளேஸ்ல நில்லு. நின்று ஒழுங்கா அன்னைக்கு ரிசல்ட் மட்டும் காமிக்காம இருங்க, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. Okay ma'am. என்ன அங்கிருந்து வரும்போதே அழுதுட்டே வர? என்ன நடிக்கிறியா அப்படியே? உன் நடிப்புக்கெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன், நீ என் பக்கத்துலயே இருக்கணும். போ, போய் என் பக்கத்துல இருக்க ரோல உட்காரு. மேம் தலைவலி மேம், அதனால தான் மேம். உனக்கு chemistry பீரியட் அப்போ மட்டும் தலைவலி வந்துடும். எங்கிட்டு இருந்து தான் வருதுன்னு தெரியல. என்னைக்கு இந்த தலையை கழட்டி வீச போறேன்னு தெரியல. போய் என் பக்கத்துல இருக்க ரோல நில்லு, நான் வந்து பார்த்துட்டே இருப்பேன் நீ என்ன பண்ணுவேன்னு. கிளாஸ்ல டீச்சர் இல்லாம ஒரே ஆட்டம் போலயே ரெண்டு பேரும். தெரியுது தெரியுது, கம்ப்ளைனா வருது. இன்னைக்கு மட்டும் ஒன்றும் பண்ணாம போங்க, உங்களை பாத்துக்கிறேன். என்ன அங்கேயே நிக்கிற? வர மனசுலையோ சாருக்கு? அதெல்லாம் இல்ல மேம், வந்துட்டேன் மேம். உன்னை பத்தி ஒரே கம்ப்ளைனா வருது. என்னப்பா என்ன? உன் வாழைத்தனத்தெல்லாம் இந்த chemistry lab ல காட்டக்கூடாது. போ, போய் எப்படி பிப்பெட்டை பிடிக்கணும் burette பிடிக்கணும்ன்றதை மட்டும் பாரு. இல்ல நான் வந்து உன்னை நொறுக்கிடுவேன், நொறுக்கி. ஓகே மேம், போறேன் மேம். இது பக்கத்துலேயே நிக்க வச்சிருக்கேன், நம்ம என்ன பண்ணாலும் இதுக்கு தெரியுமே. நம்மள வேற குறு குறுன்னு பார்த்துட்டே இருப்பா, என்ன பண்றது? போ, போய் உன் பிளேஸ்ல நில்லு. நின்று ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ரிசல்ட் காட்டாம இருங்க, இருக்கு எல்லாருக்கும். ஷீலா, என்ன சால்ட் வந்திருக்கு உனக்கு? மேம் சோடியம் சல்பேட் வந்திருக்கு மேம். சரி பண்ணு பண்ணு. ஐயோ, இவ வேற நம்ம பக்கத்துல வராளே. உனக்கு என்னடா வந்திருக்கு? மேம் அது வந்து சால்ட்டு ஏன்?
இப்போ ரிசல்ட் மட்டும் வராம இருக்கட்டும், உன்னை இந்த chemistry lab விட்டு போக விடுறதில்ல. இன்னைக்கு ஃபுல்லா நீ இங்கே கடை, நீ செஞ்சாதான் நான் வெளியே விடுவேன். உனக்கு என்னப்பா வந்திருக்கு?
Ma'am potassium magnet.
என்னது பொட்டாசியம் மேக்னெட்டா? அப்படி ஒரு சால்ட் இருக்கா? சரி, எங்க சொல்லி செஞ்சு கொண்டு வா பாக்குறேன். எனக்கே தெரியாம இப்படி ஒரு சால்ட் இருக்கா?
ஐயோ தப்பா சொல்லிட்டோமோ?
அழுதுட்டே இருக்காத, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன சால்ட் வந்திருக்கு? உனக்கு வந்திருக்கிறது பொட்டாசியம் சல்பேட், அதை பண்ண, அழுதுட்டே இருக்காம. Okay ma'am. Sathya, நீ பண்ணிருவியா? பண்ணிடுவேன் மேம். அப்பாடி போய் உட்காந்துட்டா. டே டே, உனக்கு என்ன சால்ட்டா வந்திருக்கு சொல்லுடா.
எனக்கே தெரியலடா, நான் சீலாட்ட கேட்கணும்.
சீலாச்சலம், எனக்கு என்ன சால்ட்டுன்னு பார்த்து சொல்றியா? அறிவில்ல உனக்கு, பண்ணு. நான் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, அப்புறம் நான் மேம் கிட்ட உன்னை சொல்லி கொடுத்துருவேன். இதை என்ன இந்த கற்று கத்துறா? Sathya Sathya, எனக்கு என்ன சால்ட்டுன்னு சொல்லுடி பார்த்து. டேய் கத்தாதடா கவின், மேம்க்கு கேட்ட போது அப்புறம் ரெண்டு பேரையும் திட்ட போறாங்க. அங்க என்ன சத்தம்? பேசிட்டு இருக்காம ஒழுங்கா ரிசல்ட் வர வைங்க.
ஐயோ இப்போ பெல் அடிச்சா நல்லா இருக்குமே. இவ்வளோ நேரம் போயிடுச்சு, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான். பெல் அடிச்சா நல்லா இருக்கும். இல்லைன்னா யாராவது வந்து இதை கூப்பிட்டு போனால் நல்லா இருக்கும்.
மேம் உங்களை ஸ்டாஃப் ரூமில் கூப்பிடுறாங்க, சீக்கிரம் உடனே வருவீங்களா? ஹெச்எம் மீட்டிங் இருக்கு. கூப்பிட்டாங்களா? அந்த வரேன் மேம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இருக்க chemistry பீரியட்ல பார்த்துக்கலாம். இப்போ நீங்க கிளாஸ் போங்க. Okay ma'am.
Okay ma'am.